Welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது. நீங்கள் பார்த்தோன்னே டக்குன்னு செஞ்சுருவீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், நான் போலி தான் செஞ்சுருக்கேன். எந்த போலின்னு பார்த்தீங்கன்னா நான் கோதுமை மாவு வச்சு செஞ்ச சக்கரவள்ளி கிழங்கு போலி தான், வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. பார்த்தோன்னே எல்லாருமே ட்ரை பண்ணிவிடுவாங்க, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. நாம் வந்துட்டு இந்த போலி செஞ்சு ஈவினிங் டைமில் பசங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னிட்ட ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. நான் வந்துட்டு எப்பயுமே அவிச்சு சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு எதுனா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் ரெண்டு விசில் வச்சு வேக வைக்க போகிறோம். பாருங்கள், நீங்கள் நிறையா இருந்தால் கூட கிழங்கு நிறையா சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு நாலு பேருக்கு செய்கிறதுனால ரெண்டு கிழங்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து குக்கரில் விசில் போட்டு வேக வச்சுக்கலாம். அது ஒரு பக்கமாக விசில் வந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வெள்ளை பாகு கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்துட்டு பாகு ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, அது பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது கூட நம்ம வந்துட்டு என்னென்ன சேர்த்து எப்படி பிசையலான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டான போலி கிடைக்கும். பாருங்கள், இந்த சுடுதண்ணி வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. லைட்டான ஹாட் வாட்டரில் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இருந்தால் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. அது உங்களோட சாய்ஸ் தான். நெய் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு பக்கமாக மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு நம்ம சே நம்ம அந்த பாகில் வைக்கிறதுக்கு என்னென்ன ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட வெள்ளை கரைசல் வந்துட்டு ரெடி ஆகிட்டு நம்ம அது கூட தேங்காய் துருவி வச்சுருக்கேன் ஒரு இது பவுல் அளவுக்கு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நல்லா இது போல் கிளறி விடுங்க. அடி பிடிக்க விட்டுறாதீங்க. நம்ம இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், வாசனைக்காக. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, நெய் சேர்த்தாச்சு. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வந்துட்டு கிண்டி விடுங்க. அது கூட நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கோம், வாசனை சூப்பராக இருக்கும். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு பக்கமாக அது ஓரமாக ஆறிட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு அதுக்குள்ளே விசில் வச்சதை வந்துட்டு இறக்கியாச்சு. ரெண்டு விசில் வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம கிழங்கெல்லாம் எடுத்து தோல்லாம் உரிச்சிட்டு நம்ம வந்துட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், எல்லா கிழங்கும் வந்துட்டு சூடாக வேறு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் ஃபேன் காற்றுல கூட ஆற வச்சுட்டு செய்யலாம். நான் வந்துட்டு இப்போ மசிச்சு எடுத்ததை வந்துட்டு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்பியும் உங்களுக்கு தண்ணி ஆகிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இது போல் நல்லா கிளறி விடுங்க. நல்லா திக்காயிட்டுனா அது ஓரமாக ஆறிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன செய்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்துட்டு ஒரு சப்பாத்தி மாவு பேப்பர் தான் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் விட்டுட்டு பாருங்கள் நம்ம எப்படி செய்ய போகிறோன்னு. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்க நம்மளோட மாவு. மாவில் கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் தான் நான் சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். பார்த்தீங்களா, நம்ம ஆற வச்ச உருண்டைகளை நான் பிடிச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இது போல் நீங்கள் உருண்டைகளை கிள்ளி வச்சிங்களா. நம்ம வந்துட்டு இப்போ பாருங்கள் எப்படி வைக்க போகிறோன்னு பார்த்தீங்களா. இந்த உருண்டைகளை இன்னும் கொஞ்சமாக பிடிச்சி விட்டுட்டு நெய் தடவிட்டு இப்போ பாருங்கள், இது போல் நீங்கள் மாவை வச்சு போலி மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இது போல் நீங்கள் ஈவினிங்கில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சைட்லேயே நான் வந்துட்டு தோசைக்கல்ல காய வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஒரு போலியாக எடுத்து போட்டு செஞ்சிடலாம். அடுத்தடுத்த மாவை வந்துட்டு டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஒன் பை ஒன்னாக செய்யுங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஒரு போலியாக ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அந்த போலியில் வந்துட்டு நீங்கள் ஆயில் சேர்க்குறேன்னா கூட சேர்க்கலாம். நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நெய் சேர்த்து செய்கிறது. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பரானது, நம்மளுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குது போலி. இவ்வளோ தாங்க மெத்தடு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும் உங்களுக்கும். கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு அந்த பேப்பரில் ஆயில் விட்டால் தான் உங்களுக்கு வரும். கொஞ்சமாக கையிலையும் நீங்கள் ஆயில் எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த மாதிரி சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்குது. நம்ம ஒரு ஒரு போலியும் திருப்பி திருப்பி போட்டுட்டு கருக விட்டுறாமல் இது போல் நம்ம எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக எல்லா போலியும் போட்டு இது போல் செஞ்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் விட்டு திருப்பி திருப்பி போட்டு எல்லா போலியும் வந்துட்டு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். போலியில் வந்துட்டு ஹைலைட் என்ன தெரியுமா, நெய் தாங்க. சூப்பராக இருக்கும் நம்மளோட போலி. இது போல் நீங்கள் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை நீங்கள் வந்துட்டு அடிப்ப அடிக்கடி வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. சின்ன சின்ன இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லலாம், நீங்களும் அது போல் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு எப்பயுமே கடையில் ஸ்நாக்ஸு நொறுக்கு தீனியே வாங்கி சாப்பிடாம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டா நம்மளுக்கும் ஹெல்த்தி தான், பசங்களுக்கும் ஹெல்த்தி தான். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்துட்டு மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், நம்மளோட ஸ்வீட் பொட்டேட்டோ போலி வந்துட்டு ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்க போது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். சூடாக வேறு இருக்குது. சுட சுட சாப்பிட்டா தானே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சூடாகவே சாப்பிட்ருங்க. நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.